மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஊராட்சி ஒன்றியம் திருக்களாச்சேரி ஊராட்சியில் புதிய பேருந்து நிலையம் கட்டிட திறப்பு விழா பூம்புகார் எம்.எல்.ஏ நிவேதா முருகன் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஊராட்சி ஒன்றியம் திருக்களாச்சேரி ஊராட்சியில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் நிதியில் ரூபாய் 7.5 லட்சம் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலைய கட்டட திறப்பு விழா செம்பனார்கோவில் ஒன்றிய குழு தலைவர் நந்தினி ஸ்ரீதர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம். முருகன் கலந்து கொண்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இதேபோல் செம்பனார்கோவில் ஒன்றியம் ஈச்சங்குடி ஊராட்சியில் கடலி கிராமத்தில் புதிய தரைமேல் நீர்த்தேக்க தொட்டியை ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதில் தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ராபியா நர்கீஸ் பானு, அப்துல் மாலிக், ஒன்றிய செயலாளர் அப்துல் மாலிக் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.